எப்படி எப்படி முதலாளி கூட உட்கார்ந்துதான் வேலை செய்வாரா, இவரு படுத்துக்கிட்டே வேலை பாப்பாரா?
ஒன்பது பத்து. என்ன பாத்துட்டு இருக்கீங்க? வேண்டுதல். போங்க போங்க. பதினொன்னு.
ஏதாவது ஒண்ணு சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
என்னடா செய்வோம்?
உங்களுக்கு தான் தெரியுமே.
கலட்டி எரிஞ்சிருவோம்.
தூக்கி
இப்படி எல்லாம் மூட்டை தூக்கி கூலி வேலை செஞ்சுதான் குடும்பத்தை காப்பாத்தணுமா? அப்படி என்னங்க அவசியம்?
நான் படிச்ச படிப்புக்கு கூலி வேலை தான் பார்க்க முடியும், முதலாளி ஆக முடியுமாக்கு?
ஏன் ஏன் ஆக முடியாது? நம்ம கிட்ட பணம் காசு தாங்க இல்ல, உழைப்பு இல்லையா, முயற்சி இல்லையா, இல்ல புத்திசாலித்தனம் தான் இல்லையா?
கரெக்ட்மா, நான் கூட அதான் யோசனை பண்ணேன். நீங்க அதை வாங்க கூடாது.
இதெல்லாம் நடக்கிற காரியங்களா?
இத பாருங்க மாப்பிள, பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க. எவ்வளவு பணம் வேணாலும் கேளுங்க, நான் தர்றேன். சும்மா வேண்டாங்க, கடனா வாங்கிக்கங்க. உங்களால எப்ப முடியுமோ அப்ப திருப்பி கொடுங்க. அட்லீஸ்ட் கடன்காரனாவது ஏத்துக்குவீங்கன்னு பார்த்தேன். அது கூட நீங்க தயாரா இல்லைங்கும் போது இனிமே நான் இந்த ஊர்ல இருக்கிறதே அர்த்தம் இல்லை. வர மாப்பிள.
அங்கிள் கொஞ்சம் நில்லுங்க. அங்கிள் இவ்ளோ சொல்றாங்கல்ல, நாம வாங்கிக்கலாங்க. சீக்கிரமா வட்டியும் முதலுமா திருப்பி கொடுத்துடலாம்.
சரிங்க.